ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. களத்தூருங்கிற ஊரில் ஒரு அழகான துர்கா பரமேஸ்வரி கோவில் இருக்குது. சின்ன கோவில் தான்னாலும் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் குறைவில்லாமல் நடக்கும். அந்த கோவிலோட தர்மகர்த்தாக்கு அம்பாளோட கைங்கரியந்தான் வாழ்க்கையே. ரொம்ப நல்லவர். நவராத்திரி வந்துட்டா அம்பாளுக்கு ஒம்பது நாளும் அலங்காரம் நெய்வேத்தியம்னு ஏகமாக செலவழித்து பிரமாதமாக கொண்டாடுவார். அண்டா அண்டாவா சுண்டலும் சக்கரை பொங்கலும் நெய்வேத்தியம் பண்ணுவா. அந்த தர்மகர்த்தாக்கு மொத்தம் எட்டு குழந்தைகள், அஞ்சு பிள்ளைகள், மூணு பொண்கள். யாருக்கும் கல்யாணம் ஆகலை. கடைக்குட்டியாக ரமணி ரொம்ப சின்ன பையன். இந்த சூழ்நிலையில் தர்மகர்த்தா ஒரு நாள் காலமாயிட்டார். பாவம், அந்த குடும்பமே நில கொலைஞ்சு போயிடுத்து. தர்மகர்த்தா உயிரோடு இருக்கிறச்சே உங்காத்து பொண்ணு தான் எங்கள் நாட்டு பொண்ணுன்னு பேசினவா எல்லாரும் காணாமையே போயிட்டா. ஆனால் இதுக்காக தர்மகர்த்தாவோட மனைவி கொஞ்சம் கூட ஓஞ்சு போகலை. வீட்டில் இருந்த அண்டான் குண்டான், மிச்சம் மீதி இருந்த தங்கம் வெள்ளி எல்லா சாமான்களையும் விற்று காசாக்கி தன்னோட சக்திக்கு ஏற்ற மாதிரி மூணு பொண்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா. பையன்களை படிக்க வச்சா. பெரியவன் காலேஜ் முடித்ததும், அம்மா இனிமே எதுக்கும் கவலைப்படாதம்மா, இந்த குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவான்னு கனவெல்லாம் கண்டா. அது எல்லாமே கனவுல தான் முடிஞ்சுது. படிப்பை முடித்ததும் எல்லா பிள்ளைகளும் தன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு அம்மாவையும் கடைசி தம்பி ரமணியையும் அதோ கதியாக்கிட்டு போயிட்டா. இப்படிப்பட்ட புத்திர ரத்னங்களை படிக்க வைக்கிறதுக்கு அம்மாக்காரி வாங்கின கடனும் கழுத்தை நெரிச்சுது. வீட்டில் அவளும் ரமணியும் மட்டும்தான். மாடி போர்ஷனை வாடகைக்கு விட்டிருந்தா அதில் வர வாடகை காசில் கஞ்சியோ கூழோ குடிச்சுண்டு மீதியை கடன் அடைச்சிண்டு வந்தா. சிறுவன் ரமணி படிப்பை நிறுத்திட்டு உள்ளூர் மளிகை கடையில் வேலைக்கு சேர்ந்து தன்னோட சம்பாத்தியத்தையும் அம்மாவோட கடனை அடைக்கிறதுக்கு கொடுத்தான். ஆனால் கடன் அடையிற மாதிரியே இல்லை. கடன்காரர்கள் வாயில் வந்ததையெல்லாம் பேசுறச்சே அம்மாவோட மடியில் தலையை வச்சுண்டு அந்த குழந்தை அழும். தர்மகர்த்தா அம்பாளுக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக பண்ணியிருப்பார். அம்பாள் கைவிட்டுடுவாளா என்ன? ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு ஒரு சொப்பனம். அதில் பெரியவா, உன்னோட ஆத்துக்காரர் போனதுக்கப்புறம் நீ நவராத்திரி பூஜையையும் மறந்துட்ட, அதோட என்னையும் மறந்துட்ட, ரமணியை உடனே என்கிட்ட அனுப்புன்னு சொல்கிறார். மனசு படபடக்க எழுந்து உக்காந்துண்டு பக்கத்தில் தூங்கிட்டு இருந்த ரமணியை எழுப்பி உன்னை பெரியவா வர சொல்கிறாருன்னு சொன்னான். அம்மா, பெரியவா இப்போ வடக்கில் இருப்பார், அங்கே போக வர செலவுக்கு நீ என்னம்மா பண்ணுவ அப்படின்னு கேட்டான். பெரியவா தானே கூப்பிட்ருக்கார், கவலைப்படாத, அவரே வழிகாட்டுவார்னு அம்மா சொன்னான்.
பொழுது விடிஞ்சதும் மாடியில் கொடுத்துன்னு இருக்கிற சர்மா வந்தார். ரொம்ப நல்ல மனுஷர். அவரும் அவரோட மனைவியும் இவர்கள்கிட்ட ரொம்ப ஆதரவோடையும் அனுசரணையோடையும் நடந்துப்பா. அம்மா, நானும் எங்கள் ஆத்துக்காரரும் நாளன்னைக்கு நார்த் இண்டியா ட்ரிப்பு போகிறோம். திரும்பி வரத்துக்கு ரெண்டு மாதம் ஆகும். ரெண்டு மாதம் வாடகையை கொடுத்துட்டு போகிறோம்மா, இல்லைன்னா நீங்கள் ரொம்ப சிரமப்படுவேள் அப்படின்னு சிரிச்சுட்டே பணத்தை கொடுத்தார். கர கரன்னு கண்களில் கண்ணீர் வழிந்தோட, மாமா பெரியவா இன்னைக்கு கார்த்தால தான் கனவுல வந்து நவராத்திரி கொலு வைக்க சொல்லிட்டு ரமணியை உடனே அவர்கிட்ட அனுப்ப சொன்னார். பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு கவலைப்பட்டேன், உங்கள் மூலமாக அதுக்கும் வழி பண்ணிட்டார். எனக்கு பெரியவா எங்கே தங்கியிருக்காருன்னு கொஞ்சம் விசாரித்து சொல்கிறேளா அப்படின்னு கேட்டா. சர்மா மாடியை பார்த்து, வேம்பு செத்த கீழே இறங்கி வாப்பா அப்படின்னார். தோ வரேன் சித்தப்பா அப்படின்னு யாரோ ஒருத்தர் அங்கே வந்தார். அம்மா, இவன் என்னோட அண்ணா புள்ள, ரொம்ப வருஷமாக பெரியவா கிட்ட தான் இருக்கான். பேர் வேம்பு. மடத்தில் தங்கிண்டு பெரியவாளுக்கு சிஸ்ரூஷ பண்ணிட்டு இருக்கான். என்னைக்காவது இப்படி ஊர் பக்கம் வருவான். நேத்திக்கு வந்தான், இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கிளம்பி பெரியவா இடத்துக்கு போகிறான். நீங்கள் ரமணியை இவனோட அனுப்புங்கோ, பத்திரமா அழைச்சிட்டு போவான்னார். அம்மாவும் பிள்ளையும் அழுதுட்டா. புனா பக்கத்தில் ஒரு சின்ன ஊரில் இருந்த பெரியவாளோட கேம்புக்கு ரமணியை அழைச்சிட்டு போனா வேம்பு. நல்ல கூட்டம். அந்த க்யூவில் இவனை நிற்க வச்சுட்டு, இங்கே உன்னோட முறை வரும்போது பெரியவா கிட்ட உன் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் கொட்டிடு, பயப்படாத, எனக்கு உள்ள வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு அந்த குழந்தை கண்ணை மூடின்னு சொல்லிட்டு இருந்தான். யாரோ அவனை லேசாக தட்டின மாதிரி இருந்தது. கண்ணை திறந்து பார்த்தா ஒரு அணுக்கு தொண்டர், நீதானே ரமணி, பெரியவா உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னார்னு சொன்னார். அவனுக்கு ஆச்சரியம் தாங்கலை. இந்த அலமோதுற கூட்டத்தில் பெரியவா என்னை மட்டும் கூப்பிடுறார். இவனுக்கு சந்தோஷம். அந்த அணுக்கு தொண்டர் அவனோட கையை பிடிச்சி இழுத்துண்டு போய் பெரியவா முன்னாடி நிறுத்தினார். பெரியவாளை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து விசும்பி விசும்பி அழ ஆரம்பிச்சான். ரமணி, அழாதப்பா, எழுந்துரு, உனக்கு என்னடா குறை, என்ன வேணும்? பெரியவா, எங்கள் அப்பா தர்மகர்த்தா, அம்பாள் கிட்ட ரொம்ப பக்தியாக இருப்பார். திடீர்னு செத்து போயிட்டார். என்னோட நாலு அண்ணாக்களையும் அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலும் எங்களை விட்டுட்டு அவ போயிட்டா. மூணு அக்காக்களும் கல்யாணம் ஆயிடுத்து. பழைய கடனே எண்பதாயிரம் இருக்கு. நான் படிப்பை நிறுத்திட்டு மளிகை கடையில் வேலை பார்க்குறேன். அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கணும் பெரியவா. இத்தனை வருஷங்கள் குழந்தையிலேருந்தே பட்ட கஷ்டத்தை கொட்டி தீர்த்து கதறிட்டான்.
பரிவோடு அவனை பார்த்த பெரியவா, அழாத, கண்ணை தொடச்சிக்கோ, நான் சொல்கிறத கேளு. இப்போ உங்கள் ஆற்றுல கொலு வைக்கிறதில்ல, நவராத்திரி பூஜை பண்ணுறதில்ல, அப்படிதானே? ஆமாம் பெரியவா, அப்பா போனதுக்கப்புறம் அம்மா எல்லாத்தையுமே நிறுத்திட்டா, வசதியும் இல்லை. உங்கள் அப்பா பண்ணின மாதிரி தடபுடலாக ஊரை கூட்டி அண்டா அண்டாவா சுண்டலும் கேசரியும் பண்ணி விநியோகம் பண்ண வேண்டாம். அழகாக சின்னதாக கொலு வச்சு மனசார ஒன்பது நாளும் அம்பாளுக்கு பூஜை பண்ணினாலே போதும், சுண்டல் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்த தட்டிலேருந்து ஒரு பாக்கெட் கல்கண்டையும் பேரிச்சம்பழத்தையும் எடுத்து கொடுத்தார். இது ரெண்டையும் அம்மா கிட்ட கொடுத்து நவராத்திரிக்கு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ண சொல்லு. நீ இன்னைக்கு சாயங்காலமே புறப்பட்டாதான் நாளைக்கு சாயங்காலம் ஊர் போய் சேருவ, மறுநாள் காத்தால கொலு வைக்கிறதுக்கு தோதா இருக்கும்னார். உடனே ரமணி, என்ன பெரியவா இது, உங்களை பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையாக வந்தேன், நீங்கள் என்னடானா இன்னிக்கே கிளம்பி போய் ஆற்றுல கொலு வைக்க சொல்கிறேள், இதுக்கு தானா இவ்வளவு தூரம் வரவழைச்சேள் அப்படின்னு அழுதுண்டே கேட்டான். அவனை பார்த்து லேசாக புன்னகைச்சிட்டு அங்கிருந்த பாரிஷாதர்கிட்ட அவனை அழைச்சிட்டு போக சொன்னார். பிரசாதங்களை எடுத்துட்டு அழுதுண்டே வேம்பு ஐயர்கிட்ட போனான். நடந்ததை கேள்விப்பட்டதும், இதுக்கு தானா என்னை இவ்வளவு தூரம் வர சொன்னேன்னு கேட்டியாமே, அந்த இதுக்கு தானேக்குள்ள எத்தனை ரகசியங்கள் அர்த்தங்கள் ஒளிஞ்சின்னு இருக்குன்னு உனக்கு மட்டும் இல்லடா, யாருக்குமே தெரியாது அப்படின்னு வேம்பு சொன்னார். பெரியவா சொன்னதோட அர்த்தங்களை போக போக நீயே புரிஞ்சுப்ப. சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்பு. பெரியவா உனக்கு ரெண்டு ஜோடி புது வேஷ்டி ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்கா. பெரியவாளை பற்றி வேம்பு சொல்ல சொல்ல இப்பேற்பட்ட பெரியவா கூட இருக்க முடியாம ஊருக்கு போகணுமேனு அழுதுண்டே சாப்பிட்டுட்டு கிளம்பினான். பெரியவா கொடுத்த கல்கண்டு, பேரிச்சம்பழம், வேஷ்டி எல்லாம் இந்த பையில வச்சிருக்கேன், இதை செலவுக்கு வச்சுக்கோன்னு கொஞ்சம் காசையும் கையில் கொடுத்துட்டு, நானே வந்து உன்னை ரயிலேற்றி விடுறேன், நீ ரொம்ப பாக்கியசாலி, பெரியவாளோட முழு ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கு, இனிமே உனக்கு ஒரு குறையும் வராதுடா அப்படின்னு சொன்னார். பத்திரமா ஊர் வந்து சேர்ந்தான் ரமணி. போன ஜோர்ல திரும்பி வந்த குழந்தைய பார்த்ததும் அம்மாவுக்கு ஒரே பதபதப்பு. என்னடா ஆச்சு, பெரியவாளை பாத்தியா, என்ன சொன்னார்? அம்மா, பயங்கர கூட்டமா இருந்ததுமா, அத்தனை கூட்டத்துலையும் என்னை அழைச்சிட்டு வர சொன்னார். பக்கத்துல பார்த்தேம்மா, நம்மளோட எல்லா கஷ்டத்தையும் அவர்கிட்ட சொல்லி கொட்டி தீர்த்துட்டேன்.
பெரியவா கிட்டேயே இருந்துட மாட்டோமான்னு இருந்ததுமா. ஆனால் ஆச்சரியம் பாரேன், உனக்கு வந்த கனவு நிஜந்தாம்மா. நீ உடனே ஊருக்கு போய் அம்மா கிட்ட நான் சொன்னேன்னு கொலு வைக்க சொல்லு. ரொம்ப சின்னதா பொம்மைகளை வச்சு சுண்டல் கூட பண்ண வேண்டாம், இந்த கல்கண்டு பேரிச்சம்பழத்தை வச்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ண சொல்லுன்னார். பெரியவா சொல்லிட்டா வேற என்ன வேணும்? உடனே பரண் மேலே இருந்த எல்லா பொம்மையும் கீழே இறங்கித்து. அம்மா இங்கே ஒரு பொட்டி இருக்குமா, அதையும் இறக்குறேன். அம்மா அதை வாங்கி கீழே இறக்கி வச்சா. அது பொம்மை இல்லை, ஆனால் இது என்ன ஏதோ பட்டு துணியில் சுற்றி இருக்கு. அந்த பட்டு துணியை மெல்ல பிரித்தா உள்ள நாலஞ்சு ஓலைச்சுவடிகள் இருந்தது. என்னடா ரமணி இது இவ்வளோ பத்திரமா வச்சிருக்கு, ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குமோ? அம்மா இன்னைக்கு சாயங்காலம் ட்ரெயின்லேயே போய் பெரியவா கிட்ட சுவடிகளை கொடுத்துட்டு வந்துடுறேன். அவன் சொன்ன மாதிரியே மறுநாளே சுவடிகளோட மகா பெரியவா முன்னால் ஆஜராயிட்டான். பெரியவா, வீட்டில் பொம்மைகளை இறக்கும்போது ஒரு ஓலைச்சுவடி கிடைச்சிது, நீங்கள் படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டுட்டே அந்த ஓலைச்சுவடியை பெரியவா கிட்ட கொடுக்குறான். அதே நேரத்தில் பெரியவா முன்னாடி ஒரு அறுபது வயது முதியவர் ஒருத்தர் ஓலைச்சுவடியை தொலைச்சிட்டாருன்னு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சா கையில் காலில் விழுந்தாவது கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்துடுவேன், எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல பெரியவா, அதை கண்டுபிடிச்சு கொடுங்கோன்னு சொல்லி அழுதுன்னு இருந்தார். ரமணி ஓலைச்சுவடியை பெரியவா கிட்ட கொடுத்ததும், நீ இத்தனை வருஷமா தேடிட்டு இருந்த ஓலைச்சுவடி இதுதானே அப்படின்னார் பெரியவா. அவர் வாய் விட்டு அழுதுட்டார். உங்ககிட்ட சொல்லி பத்து நிமிஷம் கூட ஆகலை, எனக்கு ஓலைச்சுவடியை வாங்கி கொடுத்துட்டேள். இந்த பையன் வயசுல சின்னவன், இல்லைன்னா இவன் காலில் விழுந்திருப்பேன்னு சொல்லிட்டு தன் பையில இருந்த எல்லா பணத்தையும் அப்படியே எடுத்து எதிரில் இருந்த மூங்கில் தட்டில் வச்சார். அந்த பையன்கிட்ட, நீ கொடுத்த ஓலைச்சுவடிக்காக இந்த மாமா உனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கா, இப்போ அவருக்கு பஸ்ஸுக்கு கூட நீ காசு கொடுத்தாதான் உண்டுன்னார். இந்த கட்டிலேருந்து ஐம்பது ரூபாய் எடுத்து அந்த மாமா கிட்ட கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோன்னார். ஒரே சமயத்தில் இவரோட ஓலைச்சுவடியும் கிடைச்சுடுத்து, அந்த பையனோட பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. நிம்மதியான வாழ்க்கை அமைஞ்சது. அடிக்கடி பெரியவாளை தரிசிப்பதை வழக்கமாக வச்சுட்டான். இதுக்கு மேலே என்ன வேணும்? ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.